கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான நாளாக ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இன்றைக்கு உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் அதன் 14ஆம் வசனம். சாயங்காலத்தில் அவள் உள்ளே பிரவேசித்து காலமே அபிமான ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய சாஸ்காசுடைய 2ஆம் மாடத்திற்கு திரும்பி வருவாள். ராஜா தன்னை விரும்பி பெயர் சொல்லி அழைப்பித்தாலொழிய அவள் ஒருபோதும் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்க கூடாது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தை எஸ்தர் குறித்து, எஸ்தர் மற்றும் எஸ்தரை போல அந்த அகாஸ்வேரு ராஜாவுக்காக பெண்களை எடுத்து அவங்கள சுத்திகரிப்புக்குள்ள நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களை குறித்தும் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. என்ன அப்படின்னா, அந்த ஒரு வருட சுத்திகரிப்பு ஒவ்வொரு பெண்களுக்கும் நடந்த பின்பு அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பாக அந்த பெண்கள் நிறுத்தப்படுகிற அவரவர்களுடைய நாள் வரும் பொழுது சாயங்காலமே அந்த பெண் என்ன பண்ணணும்? ராஜ சமூகத்தில் பிரவேசிக்கணும். மறுநாள் காலமே அந்த பெண் ராஜ சமூகத்தில் இருந்து இன்னொரு பிரதானியின் கண்ட்ரோலுக்கு, அதாவது அபிமான ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற கண்ட்ரோலுக்கு போயிடுவாங்க. இப்போ மனைவி என்கிற அந்தஸ்து அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னா ராஜா என்ன பண்ணணுமா? மறுபடியும் அந்த பெண்ணை விரும்பி பெயர் சொல்லி அழைப்பிக்கணுமா. அப்படி அழைப்பிக்காம பின் ஒருபோதும் அந்த ஸ்திரீயால ராஜ சமூகத்தில் பிரவேசிக்க முடியாது என்பதை தான் இங்கே நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, ஒரு உலக மனிதன், ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய ராஜா, அவங்க சமூகத்துக்கு ஒரு பெண் வருவதற்கு, ஒரு நபர் வருவதற்கு அவர் விரும்பி பெயர் சொல்லி அழைப்பிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன் பாருங்க. ராஜாதி ராஜாவாகிய நம்முடைய தேவனுடைய சமூகத்திற்கு அவர் நம்மை விரும்பி பெயர் சொல்லி அழைப்பித்தாலொழிய நம்மால போய் உக்கார முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும் என்கிற உணர்வு உங்களுக்கு வருது பாருங்க. நான் அப்பாவை தேடணும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வருது பாருங்க. அந்த எண்ணத்திற்கு பின்னாடி, அந்த உணர்வுக்கு பின்னாடி என்ன நடக்குது தெரியுங்களா? அந்த ராஜாதி ராஜா விரும்பி பெயர் சொல்லி உங்களை அழைக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருப்பது என்பது, நீங்கள் ஜெபிப்பது என்பது நீங்கள் தீர்மானம் எடுத்ததுனால நடக்கிற விஷயம் அல்ல.
தேவன் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அவர் விரும்பி பெயர் சொல்லி உங்களை அழைப்பிக்கிறார். உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆகையால் அவர் உங்களை அழைத்து தம்முடைய சமூகத்துக்கு உங்களை கொண்டு வருகிறார். எனவே ஜெபம் என்பது ஏதோ நான் முடிவெடுத்தேன், நான் டெய்லி 1 hour ஜெபிக்கணும், டெய்லி கொஞ்ச நேரமாவது ஜெபிக்கணும்னு சொல்லி நான் தீர்மானம் பண்ணி ஜெபித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீங்கன்னா, இனிமேல் நீங்கள் இந்த உணர்வோடு கூட ஜெபிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ராஜாதி ராஜா உங்களை விரும்பி, நீங்கள் ஜெபிக்கிறத விரும்பி, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விரும்பி, உங்களோட பேசுகிறதை விரும்பி, உங்கள் பேரை சொல்லி உங்களை கூப்பிட்டு தான் சமூகத்தில் உட்கார வைத்திருக்கிறார். நம்மளா ஜெபிக்க முடியாது. நான் அதற்காக என்ன சொல்ல வரல அப்படின்னா, நீங்கள் ஜெபிக்கவே ட்ரை பண்ணாதீங்க, தேவனே உங்களை எப்படியாவது இழுத்து கொண்டு வந்து ஜெபிக்க உட்கார வைப்பார், நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும் புரிந்து கொள்ளுங்க, நான் என் சுயமாக ஜெபிக்கலை, என் ராஜா என்னை விரும்பி பேர் சொல்லி அழைத்து தம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்து என்னை ஜெபிக்க வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஜெபம் என்பது அழைப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்க. அப்போது ஜெபிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இது மிகவும் பலனுள்ள வார்த்தையாக இருக்கும். இந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் நினைத்து கொள்ளுங்க, அந்த ராஜாதி ராஜா உங்களை விரும்புகிறார், பேர் சொல்லி அழைத்து தமது சமூகத்தில் உட்கார வைத்திருக்கிறார். அப்படி கூப்பிட்டு உட்கார வச்சார் அப்படின்னா உங்களை வெறுமையாய் திரும்ப அனுப்ப மாட்டார். பாருங்க, அன்றைக்கு போவாசின் பாதத்தில் உட்கார்ந்த ரூத் அந்த பாதத்தை விட்டு எழுந்து போகும் பொழுது போவாசால ரூத்தை வெறுமையாக அனுப்ப முடியல. ரூத் தலையில் அவள் கட்டியிருந்த அந்த ஷாலை கழட்டி அதில் 6 படி அந்த கோதுமையை அளந்து அதை ரூத் இடத்துல அவள் தலைமையில ஏற்றி கொடுத்து அனுப்புறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போது அவருடைய பாதத்தில் வந்து அமர்ந்த ஒருவரையும் அவர் வெறுமையாக அனுப்புவதில்லை, நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து அனுப்புகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாள் முதற்கொண்டு உங்கள் ஜெப அனுபவம் இப்படி ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக மாறட்டும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுத்தீங்க, நாங்கள் ஜெபிப்பது என்பது நீங்கள் விரும்பி எங்களை அழைத்து உங்கள் சமூகத்தில் இருக்க வைத்து ஜெபிக்க வைப்பது என்று சொல்லி, அப்படி நாங்கள் வரும் பொழுது எங்களை வெறுமையாய் நீங்கள் அனுப்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லியும் எங்களோட பேசுனீங்க. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை விரும்பி பேர் சொல்லி அழைத்து உங்கள் சமூகத்தில் உட்கார வைத்து எங்களை ஜெபிக்க வைங்க, உங்களோட கூட உறவாட வைங்கப்பா. அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.